2013-14 ஆண்டிற்கான தமிழ்நாடு மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் அடிப்படையில் இந்தியாவின் மாநிலங்களில் நான்காவது பெரிய பொருளாதாரத்தை கொண்டுள்ளது. கோயம்புத்தூர் நெசவாலைகளுக்கும், ஈரோடு மஞ்சள் சாகுபடி மற்றும் ஆடை ஏற்றுமதிக்கும், திருப்பூர் ஆயத்த ஆடை ஏற்றுமதிக்கும், சேலம் இரும்பு உருக்கு ஆலைகளுக்காகவும், நாமக்கல் கோழிப்பண்ணைகள், குழாய் கிணறு அமைக்கும் தொழில், பண்டங்களை போக்குவரவு செய்யும் கனரக வாகனங்களை இயக்கும் தொழிலாகவும், சிவகாசி அச்சுத் தொழில், பட்டாசு உற்பத்திக்கும், காவிரி பாசன பகுதியில் அமைந்துள்ள திருச்சி, வேலூர் தோல் தொழிலுக்கும், தஞ்சை போன்ற பகுதிகள் விவசாயத்திற்கும், சென்னை வாகன உற்பத்தி, தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த தொழில்களுக்கும் பெயர் பெற்றுள்ளன. தென் தமிழகத்தில் உள்ள தூத்துக்குடியில் தமிழகத்தின் இரண்டாவது பெரிய துறைமுகம் உள்ளது. பாலிவுட் என அழைக்கப்படும் மும்பை திரைப்படத்துறைக்கு அடுத்ததாக தமிழக திரைப்படத்துறை இந்தியாவின் இரண்டாவது பெரிய திரைப்பட தொழில் மையமாகவும் திகழ்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் பெருமளவில் தமிழ் மற்றும் தென்னிந்திய மொழிகளில் சினிமா படங்கள் தமிழ்நாட்டில் தயாரிக்கப்படுகின்றன. 2011-2012 ஆண்டின் தமிழ்நாட்டின் வளர்ச்சி விகிதம் 9.39 விழுக்காடு. தமிழ்நாட்டின் வளர்ச்சி விகிதம் மற்ற தென் மாநிலங்களை விட அதிகமாக உள்ளது. தமிழ்நாடு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இந்தியாவில் இரண்டாவது பெரிய மாநிலமாக உள்ளது. தமிழ்நாடு அரசு மாநில வரி வருமானத்தில் இந்தியாவில் நான்காவது இடத்தில் உள்ளது. தமிழ்நாட்டின் தனிநபர் வருமானம் பெரும்பான்மையான இந்திய மாநிலங்களை ஒப்பிடுகையில் அதிகமாக உள்ளது. தமிழ்நாட்டின் தனிநபர் வருமானம் 2012-13 ஆண்டின்படி ரூபாய் 98,550. ஆக தமிழகத்தை புறக்கணிக்க நினைக்கும் எந்த ஒரு கட்சியும் நேரடியாக கை வைக்காததற்கு காரணமும் இதுவே. தமிழகத்தில் கை வைத்து ஆட்டம் கண்டால் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் அது பாதிப்பை ஏற்படுத்தும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.